அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆசிரியர் தினம், செப்டம்பர் 5ஆம் தேதி. இந்த ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீமதி யமுனா சந்தானம் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு அறிவுரை கூறும் வகையில் ஒரு தத்துவ பாடலை எழுதியுள்ளார். இப்பாடலை ஆசிரியர்களுக்கு, அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் இப்பாடலை சமர்ப்பணம் செய்து கொள்கின்றார். இப்பாடலை எளிய மெட்டில் அமைத்துள்ளார். இப்பாடலை பாடுபவர் ஸ்ரீமதி கீதா ராமச்சந்திரன் அவர்கள். இப்பாடலில் பள்ளி மாணவர்கள் நன்கு படிக்க வேண்டும் என்றும், கற்பிக்கும் ஆசான்களிடம் அவர்கள் சொல்வதை கேட்டு அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்றும், கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும் பெற்றோர்களை கண்போல் பாதுகாக்க வேண்டும் என்றும் இப்பாடலின் மூலம் மாணவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். இப்பாடலை எல்லோரும் கேட்டு யூடியூபில் பதிவிடுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
முழு தேர்ச்சி கல்வி வேணுங்க, முழு தேர்ச்சி கல்வி வேணுங்க, அதற்கு கடுமையாய் நாம் உழைக்க வேணுங்க. பள்ளிக்கு முழு தேர்ச்சி கல்வி வேணுங்க, அதற்கு கடுமையாய் நாம் உழைக்க வேணுங்க. பள்ளிக்கு தினம் வர வேணுங்க, அன்றாட பாடங்களை படிக்க வேணுங்க. பள்ளிக்கு தினம் வர வேணுங்க, அன்றாட பாடங்களை படிக்க வேணுங்க. அறிவு செல்வம் கொடுக்கும் நம்ம ஆசான்களை, அறிவு செல்வம் கொடுக்கும் நம்ம ஆசான்களை மதித்து நாளும் கீழ்ப்படிந்து நடக்க வேணுங்க. அறிவு செல்வம் கொடுக்கும் நம்ம ஆசான்களை மதித்து நாளும் கீழ்ப்படிந்து நடக்க வேணுங்க. காலம் அதை பொன் போன்று போற்ற வேணுங்க, காலம் அதை பொன் போன்று போற்ற வேணுங்க. கடமை தன்னை கண் போன்று காக்க வேணுங்க, காலம் அதை பொன் போன்று போற்ற வேணுங்க. கடமை தன்னை கண் போன்று காக்க வேணுங்க. முழு தேர்ச்சி கல்வி வேணுங்க, அதற்கு கடுமையாய் நாம் உழைக்க வேணுங்க. நாளும் உழைத்து படிக்க வைக்கும் பெற்றோர்களை, நாளும் உழைத்து படிக்க வைக்கும் பெற்றோர்களை காலம் தோறும் கண்ணில் வைத்து காக்க வேணுங்க.
நாளும் உழைத்து படிக்க வைக்கும் பெற்றோர்களை காலம் தோறும் கண்ணில் வைத்து காக்க வேணுங்க. வளர்ந்து வரும் நம் பள்ளியை தளர விடாமல், வளர்ந்து வரும் நம் பள்ளியை தளர விடாமல் தேர்ச்சி விழுக்காட்டால் நாம் உயர்த்த வேணுங்க. வளர்ந்து வரும் நம் பள்ளியை தளர விடாமல் தேர்ச்சி விழுக்காட்டால் நாம் உயர்த்த வேணுங்க. முழு தேர்ச்சி கல்வி வேணுங்க, அதற்கு கடுமையாய் நாம் உழைக்க வேணுங்க. பள்ளிக்கு தினம் வர வேணுங்க, அன்றாட பாடங்களை படிக்க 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 வேணுங்க. அன்றாட பாடங்களை படிக்க வேணுங்க. அன்றாட பாடங்களை படிக்க வேணுங்க.